டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு இரவு வேளை, இரவு வேளையிலே ஒரு திருடன் மெதுவாக ஒரு வீட்டின் மதிலை தாண்டி உள்ளே குதிக்கின்றான். திருடன் ஒரு வீட்டின் உள்ளே குதிப்பான் என்று சொன்னால் அதற்கான காரணம் எல்லோருக்கும் புரியும். அவன் அந்த வீட்டிலே திருடுவதற்காகத்தான் அந்த மதிலை தாண்டி உள்ளே குதிக்கின்றான். அந்த திருடன் கொஞ்சம் புத்திசாலியான திருடன். பொதுவாக அந்த வீட்டுக்காரர்கள் வீட்டிலே தங்கி இருக்கின்ற பொழுது அவன் திருடுவதற்கு செல்வதில்லை. அவன் திருடச் செல்ல போகின்ற வீட்டை நன்கு நோட்டமிட்டு அந்த வீட்டுக்காரர்கள் ஏதோ ஒரு அலுவலாக ஒரு காரணமாக வெளியே சென்றிருக்கக்கூடிய வேளைகளிலே தான் அவன் அந்த வீட்டிலே திருடுவதுண்டு. அதனால் அவன் இதுவரையும் போலீசாரிடமும் அகப்படவில்லை. இன்று அந்த அவன் சென்ற வீட்டுக்காரரும் வெளியூருக்கு சென்றிருந்தார்கள். வெளியூருக்கு சென்று ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்கள் அங்கே தங்கி இருந்து விட்டு தான் அவர்கள் திரும்பவும் இந்த தங்களுடைய வீட்டுக்கு வரப்போவார்கள். இதையும் அந்த திருடன் நன்கு அறிந்திருந்தான். எனவே அவன் பதற்றப்படவில்லை. இரவு வேளை மதிலை தாண்டி உள்ளே குதித்தும் விட்டான். இப்பொழுது அந்த வீட்டிலே இருந்த நாய் ஒன்று இந்த திருடனை பார்த்து கொண்டு நிற்கின்றது. இவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அங்கே ஒரு நாய் நிற்கக்கூடும், ஒரு பெரிய நாய் ஒன்று நிற்கக்கூடும் என்று இவன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. தான் பத பதட்டப்பட்டு ஓடினாலோ அல்லது சத்தம் போட்டாலோ அந்த நாய் தன்னை கடித்து விடும் என்ற பயத்திலே அவன் அந்த இயல்பாகவே நடந்து செல்கின்றான். மெதுவாக நடந்து அந்த மதில் மதிலிருந்து கீழே குதித்தவன் எழுந்து அந்த ஒரு தோட்டம் இருக்கிறது அந்த மதிலுக்கு அண்மையிலே, அந்த தோட்டத்தினூடாக இயல்பாகவே நடந்து செல்கின்றான். இந்த நாயும் அவனை பார்த்து குரைக்கவில்லை, அமைதியாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த நாயை நோட்டம் பார்ப்பதற்காக தான் தோட்டக்காரன் போல ஒரு பாசாங்கு செய்து அங்கே இருந்த ஒரு மண்வெட்டியை எடுத்து சிறிது நேரம் நிலத்தை கொத்துகின்றான். அப்பொழுதும் இந்த நாய் எந்த விதமான சத்தமும் போடவில்லை, அவனை பார்த்து குரைக்கவில்லை. இப்பொழுது மீண்டும் மெதுவாக அந்த கிணற்றடிக்கு சென்று அயல் வீடுகளுக்கு சத்தம் கேட்காத வகையிலே அந்த கிணற்றிலிருந்து நீரை அள்ளி எடுத்து தன்னுடைய கைகால்களை கழுவிக்கொள்கின்றான். இப்பொழுதும் அந்த நாய் எந்த விதமான ஒரு சத்தமும் போடவில்லை, அமைதியாக இருக்கிறது. ஆனால் அவனை கவனித்துக் கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது இவனுக்கு துணிவு வந்துவிட்டது. இந்த நாய் தன்னை கடிக்கப் போவதில்லை என்ற துணிவு வந்துவிட்டது. வந்ததும் ஒரு வீட்டு வாசலை அண்மிக்கின்றான். அந்த பெரிய வாசலிலே பெரிய கதவு போடப்பட்டிருக்கிறது, அந்த கதவின் வாசலை அண்மிக்கின்றான். இப்பொழுது தன்னிடம் இருக்கின்ற இந்த மாற்று திறப்பில் ஏதாவது ஒரு திறப்பை பயன்படுத்தி அந்த வீட்டு கதவை திறக்க வேண்டும். இந்த கதவை உடைத்தால் அந்த சத்தம் அயல் வீடுகளுக்கு கேட்டுவிடும். எனவே அவன் பல திறப்புகளை வைத்திருக்கின்றான். அந்த திறப்பில் ஏதாவது ஒன்றை போட்டு தண்டி இந்த கதவை திறக்க வேண்டும்.
அவ்வாறு தான் அந்த கதவை திறக்கின்ற கணத்திலே நாய் ஒருவேளை தன்னை பின்பக்கம் இருந்து கடித்து விடுமோ என்ற ஒரு சந்தேகம் அவனுக்கு ஏற்படுகின்றது. உடனே தன்னுடைய சட்டை பையிலிருந்து பிஸ்கெட்டை எடுத்து நாய்க்கு போடுகின்றான். இவனது எண்ணம், இத்தனை தூரம் அமைதியாக இருந்த இந்த நாய் தான் பிஸ்கெட்டை போட்டதும் இன்னும் அமைதியாக தனக்கு விசுவாசமாக அமைதியாக இருக்கும் என்ற எண்ணத்துடன் பிஸ்கெட்டை போடுகின்றான். இவன் பிஸ்கெட்டை போட்டதுதான் தாமதம். உடனே நாய் பெரும் குரல் எடுத்து குரைக்க தொடங்குகின்றது. குரைக்க தொடங்கியதும் இவனுக்கு பதட்டமாக போய்விட்டது. உடனே அந்த இடத்திலே அமைதியாக ஒரு மூலையிலே நடுங்கியவாறு நிற்கின்றான். இவன் நடுங்கியவாறு நிற்கின்ற பொழுது நாய் மீண்டும் அமைதியாகின்றது. இவன் மெதுவாக அந்த நாய்க்கு பேச்சு கொடுத்து பார்க்கின்றான். நீ நான் இந்த மதிலை தாண்டி குதித்த பொழுதோ, தோட்டத்துக்குள் நடந்து வரும் பொழுதோ, அல்லது மண்வெட்டியை எடுத்து கொத்திய பொழுதோ, அல்லது கிணற்றடியில் தண்ணீர் அள்ளி கைகால்களை கழுவிய பொழுதோ சத்தம் போடவில்லை. மாறாக நான் பிஸ்கெட்டை உனக்கு போட்டதும் சத்தம் போடுகின்றாய், அதற்கான காரணம் என்ன என்று சொல்லி கேட்கின்றான். கேட்டது நாய் சொல்கின்றது, நீ மதிலை தாண்டி குதித்த பொழுது, அல்லது தோட்டத்திலே கொத்திய பொழுது, அல்லது கிணற்றிலே தண்ணீர் அள்ளிய பொழுது நான் நினைத்தேன் நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கின்றாய் என்று. உன்னை எனக்கு தெரியாது, ஒருவேளை என்னுடைய எஜமானன் தான் உன்னை இங்கே வேலை செய்யுமாறு சொல்லி இருப்பாரோ, நீ அது அந்த வேலைகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறாயோ என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் நீ இந்த வீட்டு கதவுக்கு அண்மையில் வந்ததும் எனக்கு பிஸ்கட் போட்டதும் எனக்கு சந்தேகம் பட்டு விட்டது. நீ ஒரு திருடனாகத்தான் இருக்க வேண்டும் என்று சந்தேகம் வந்துவிட்டது. அதனால் தான் நான் சத்தம் போட்டு குலைத்தேன் என்று நாய் சொல்கின்றது. சொன்னதும் இவன் ஒரு மாதிரி அந்த நாயிடம் மன்னிப்பு கேட்டு அந்த வீட்டில் திருடாமல் மதிலை ஏறி குதித்து ஓடி சென்று விடுகின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை அந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். ஒருவன் தன்னுடைய பணியை செய்யும் பொழுது அந்த பணியை அவன் செய்வானாக இருந்தால் பார்த்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கும் மற்றவருக்கு சந்தேகம் ஏற்படாது. ஆனால் அவன் செய்கின்ற பணியிலிருந்து வேறுபட்டு புதிதாக வேறொரு விடயத்தை செய்ய வழிகிட்டானாக இருந்தால் பார்த்து கொண்டிருப்ப இருப்பவர்களுக்கு சந்தேகம் ஏற்படும். எனவே நாங்கள் செய்கின்ற பணியில் மாத்திரம் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அல்லது வேறொரு பணியை செய்வதாக இருந்தால் மற்றவர்களுடன் கலந்தாலோசித்து முடியுமானால் அவர்களை இணைத்து கொண்டுதான் அந்த பணியை செய்ய வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.